வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ குண்டேரிப்பள்ளம் அணைங்கிற ஒரு அணையை நோக்கி போயிட்டுருக்கிறோம். இது வரைக்கும் நான் அங்கே போனதில்லை. இப்போ வந்து நம்ம சத்தியமங்கலத்திலிருந்து அத்தானி போகிற ரோட்டு வழியில் 4 ரோட்டை தாண்டி போயிட்டுருக்கிறோம். இப்போ அந்த குண்டேரிப்பள்ளம் அணை போய் எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு நாம் உங்களுக்கு அங்கே இருக்கிறத வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். நானும் இன்னும் அங்கே போனதில்லை, அதனால் எப்படி இருக்குங்கிறது தெரியாது. இப்போ நாம் ஏலூர் அப்படிங்கிற ஊரை தாண்டி போயிட்டுருக்கிறோம். இனி அடுத்தது ஏதோ வாணிப்புதூர்னு ஒரு ஊர் வரும்னு சொன்னாங்க. அங்கேருந்து லெஃப்ட் கட் பண்ணணும்னு சொன்னாங்க. அங்கே போனால் தெரியும். அங்கங்கே மழை இல்லாமல் கோயில் விசேஷம் நடந்துட்டு இருக்குது. மோதூர் அப்படிங்கிற ஒரு ஊர் வந்துருக்கிறான். இனி அடுத்தது அக்கா, இங்கேருந்து வாணிப்புதூர் எவ்வளோ தூரங்க்கா? இன்னும் 3 கிலோமீட்டர். அங்கிருந்து லெஃப்டில் போனால் குண்டேரிப்பள்ளம் அணைக்கு போகுங்க. சரிங்கக்கா, நன்றிங்கக்கா. எப்பவுமே இந்த சித்திரை மாதத்தில் வந்துட்டு நல்லா விசேஷமாக தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோதூர் 3 கிலோமீட்டர் லெஃப்ட்டு, அதே குண்டேரிப்பள்ளம் அணை 7 கிலோமீட்டர். கொங்கர்பாளையம், இப்போ தான் கொங்கர்பாளையம் வந்துருக்குது. ஆனால் குண்டேரிப்பள்ளம் அணைக்கு போகிறதுக்கு சரிங்க, சரிங்கண்ணா, தேங்க்ஸுங்கண்ணா.
ஒரே ரோடுங்க, எங்கேயும் பெரிய வேண்டாங்க. ரைட் லெஃப்ட் எங்க போனாலும் நேரம் ஒரே ரோடு போயிட்டே போய் லெஃப்ட் போய் நேரம் ஒரே ரோடு போயிட்டே.
இப்போ நான் குண்டேரிப்பள்ளம் அணையை நோக்கி போயிட்டேன், கிட்ட பக்கம் போயிட்டான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரே ரோடு தான், நேராக எங்கேயும் திரும்ப வேண்டியது இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த சாலை வந்து கிட்டத்தட்ட இந்த சுற்றி மலைக்கு கீழே இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த அந்த மலை, பூரா மலை. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கடம்பூர் மலைக்கு கீழே இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தா குண்டேரிப்பள்ளம் அணை. இப்போ நாம் வினோபா நகர் அப்படிங்கிற ஒரு ஊர்கிட்ட வந்துட்டோம். வினோபா நகரை இப்போ நாம் தாண்ட போகிறோம். அடுத்தது குண்டேரிப்பள்ளம் அணைன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம். இது வினோபா நகர். இது நான் குண்டேரிப்பள்ளம் அணைக்கு இன்னும் எவ்வளோ தூரங்கண்ணா இருக்குது?
இன்னும் 1 கிலோமீட்டர், 1.5 கிலோமீட்டர் வரும். 1 கிலோமீட்டர் தான் வரும்.
சரி சரிங்க, தேங்க்ஸுங்கண்ணா.
இப்போ நாம் குண்டேரிப்பள்ளம் அணைக்கிட்ட வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த கடம்பூர் மலை அடிவாரத்துக்கு கீழே தான் இருக்குதாட்டாக்குது. நாம் ஏற்கனவே கடம்பூரில் போயிருக்கிறோம். ஓ, இங்கே ஒரு ஹோட்டல் இருக்க மாட்டாக்குது. பரவாயில்ல, பக்கத்துலேயே மெஸ் ஒன்று இருக்குது, தப்பில்லை. குண்டேரிப்பள்ளம் அணை வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். குண்டேரிப்பள்ளம் அணை வந்தாச்சு. பார்த்தாலே தெரியுது, சுற்றி பாருங்க டேமு. குண்டேரிப்பள்ளம் அணைக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அணையில் வந்து தண்ணி வந்து ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. அணையில் கம்மியாக இருக்குது, ரொம்பவுமே தண்ணி கம்மியாக இருக்குது. இருந்தாலும் நம்ம அணைக்குள்ளே போயிட்டுருக்கிறப்போ இங்கே பரிசலெல்லாம் இருக்குது. அணைக்குள்ளே வந்தாச்சு. இங்கே வந்து ஆடு மேய்க்கிறாங்க, ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ நாங்கள் குண்டேரிப்பள்ளம் அணை அப்படிங்கிற அணைக்கு வந்திருக்கிறோம். இந்த அணை பார்த்திங்கன்னா கடம்பூர் மலையை சுற்றியுமே வளைச்சி நடுவில் வந்துட்டு இருக்குது இந்த டேமு. இது வந்து ஒரு சின்ன டேம் தான், ரொம்ப பெரிய டேமெல்லாம் இல்லை. தண்ணி வந்து குறைவாக இருக்குது. அதனால் வந்துட்டு இங்கே ஒன்றும் பெருசாக தண்ணி எதுவுமே இல்லை. டேம் வந்து சின்ன டேம் தான். இது வந்து ஒரு சின்ன நீர்த்தேக்கம் மாதிரி. சுற்றியுமே மலை பார்த்திங்கன்னா சுற்றி மலை, மலையை சுற்றியுமே நடுவில் இங்கே ஒரு டேம் இருக்குது. இந்த டேம் வந்துட்டு தண்ணி சுத்தமாக குறைஞ்சி கிடக்குது. தண்ணி இல்லாதனால கொஞ்சமாக தான் இருக்குது. இதனால் நீர்த்தேக்கத்துக்கு குடிநீருக்காக பயன்படுத்துவாங்களா, அப்படி ஏதாவது தான் இருக்குன்னு.
வாய்க்கால் போயிட்டு அந்த வாய்க்கால் பார்த்துட்டாங்க.
வாய்க்காலில் வந்து தண்ணி போயிட்டுருக்குதுன்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க. இப்போ வந்து அது அந்த யாரோ ரெண்டு பேர் வந்து அங்கே நின்றுட்டு பாட்டுக்கிறாங்க வரிசையில். அந்த வழியிலையும் ஏதோ வழி இருக்க மாட்டேங்குதப்பா. ஓ சரி சரி, அது வேற ஒரு இருக்குது. அங்கே அந்த வழியில் வந்து பார்க்குறாங்க. இதுதான் நம்ம குண்டேரிப்பள்ளம் அணை. இதுக்கு முன்னாடி சைடில் எப்படி போகிறதுன்னு தெரியல. நான் முன்னாடி போய் விசாரித்து பார்ப்போம். இந்த சபரி இப்போ
போகலாம்.
பரிசுகள்லாம் இருக்குது. இங்கே மீன் பிடிக்கிறதுக்காக பரிசல் வச்சுருக்குறாங்களாட்டா இருக்குது. இங்கே மீனவர்கள் வந்து மீன் பிடிப்பாங்களாட்டா இருக்குது. அது வெயில் காலத்துனால இல்லையாட்டா இருக்குது. மற்ற நாள் நேரத்துக்கு எல்லாம் திறந்துருப்பாங்க. இந்தல திரும்புடா கௌதம், வா போகலாம். நீ போகலாமா? அந்தால போய் பார்க்கலாம். ஏதாவது முன்னாடி போக முடியுமான்னு பார்க்கலாம். இல்லாட்டி அந்த நேரம் போய் இறங்கி நின்று அந்த உள்ள அந்த டேமோட இந்தெல்லாம் சைடு அதெல்லாம் அந்த கம்பி வேலி கட்ட நின்று நீ வேறு இந்த போர்டு எடு. அப்படியே அந்த சுற்றி மேலேருந்து மலையிலேருந்து இதுக்குள்ளே போனால் அந்த இதில் உள்ள போய் பார்க்க முடியுமா? டேம் பார்க்க முடியுமா?
சாத்திக்கிறாங்க.
சரி வேண்டாம்.